O H Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். இன்று நாம் நான்கு பக்தியின் நான்கு படிநிலைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சைவ சித்தாந்தம் நான்கு படிநிலைகளை சொல்லுகிறது. இந்த நான்கு படிநிலைகளை தான் அப்பர் சுவாமிகள், ஞானசம்பந்த பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான், இந்த சைவ சமய குரவர்களாகிய இந்த நால்வரும் சென்ற அந்த பாதையிலே நம்முடைய வழிபாட்டை செய்வது அப்படிங்கிற முறையிலே தான் இந்த நான்கு படிநிலைகளை வகுத்து வைத்திருக்கிறார்கள். வழிபாடு அப்படின்னு சொன்னால் பின்பற்றி நடத்தல் அப்படிங்கிறது தான் பொருள். இந்த வழிபாடு அப்படிங்கிறத அந்த நாளையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரும்பு, மலர், காய், கனி அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தி அரும்பாக தொடங்குகிறது, மலராக விரிகிறது, காயாக மாறுகிறது, கனியாக பழுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்தியில் இந்த நாலு நிலைகளும் இருக்கணும். அந்த நான்கு நிலைகள் என்னென்ன அப்படின்னா, சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நிலைகள் தான் இருக்குது. சாதாரணமாக இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சரியை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை சொல்கிறாங்க. இந்த சரியை செய்யும்போது நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, சிவபெருமானோ பெருமாளோ அவர்கள் இருக்கக்கூடிய அந்த உலகத்திலே வாழும் பேறு நமக்கு கிடைக்கும். கைலாயத்துக்கு போனார்கள், வைகுண்டத்தம் அடைந்தார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம்ல, அந்த உலகத்தை சென்று அடைய முடியும். அதுக்காக பண்ணக்கூடியது தான் இந்த சரியை அப்படின்னு சொல்கிறது. இந்த சரியை அப்படின்னா என்னன்னா, சிவபெருமானின் உருவத்தை வணங்குவது, வழிபடுவது, நந்தவனம் அமைப்பது. நந்தவனம் அப்படின்னா பூக்கள் பூக்கக்கூடிய தோட்டத்தை கோயிலுக்கு அருகிலேயே அமைப்பது. இறைவனுக்கு பூ போடுவதற்கு கூட நிறைய நியதிகள் வைத்திருக்கிறார்கள். மலர்ந்தும் மலராமல் இருக்கக்கூடிய மொட்டாக இருக்க வேண்டும். அதற்கு உள்ளார எறும்பு போயிருக்கக்கூடாது, தேனீ மொய்த்திருக்கக்கூடாது, அப்போது மலர்ந்த மலராக இருக்க வேண்டும். அந்த மலரை கூட இடுப்புக்கு கீழே பறித்து கொண்டு வரக்கூடாது, இடுப்புக்கு மேலே தான் அந்த பூ குடலையிலே பறித்து கொண்டு வருவார்கள். அப்படி பறித்து கொண்டு வந்து தூய்மையான இடத்திலே வைத்து தூய்மையாக மாலை கட்டி போடுவது அப்படிங்கிறது தான் உண்மையான பூ போட்டு வணங்கக்கூடிய பக்தி. அது இன்றைக்கு எல்லோருக்கும் வாய்த்திருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு பெரிய வினாக்குறியாக இருக்கிறது. ஆனால் அப்படி தான் பூ போடணும், அப்படி தான் மாலை தொடுக்கணும். அப்புறம் கோயிலிலே திருவிளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது உண்டு. கோயிலை பெருக்கி மெழுகி புல் பூண்டு வராமல் பாதுகாப்பது அப்படிங்கிறது உண்டு. அப்பர் சுவாமிகள் கையிலே உழவாரப்படையை வைத்துக்கொண்டு அந்த பிரகாரங்களிலே இருக்கக்கூடிய புல்லையெல்லாம் செதுக்கி போட்டார் அப்படிங்கிறது அவருடைய வரலாற்றிலே நமக்கு தெரிகிறது. அதனால் கோயில்களிலே சென்று கோயில்களை நன்றாக மெழுகுவது, கோலமிடுவது, பெருக்குவது, தூசி இல்லாமல் பார்த்து கொள்வது, தூய்மைப்படுத்துவது, இதெல்லாம் பண்ணுறது. கோயில் கட்டுறது இதில் தான் வந்து சேரும். இந்த சரியையில் தான் கோயில் கட்டுவது, கோயிலை புதுப்பிப்பது, கோயிலுக்கு குளம் தோண்டுவது, அதே மாதிரி மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றுக்கும் உரிய ஒரு மதிப்பை கொடுத்து அதற்கு வணக்கம் செலுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் சிவனடியார்களை வணங்குவது, சிவனடியார்களை சிவனைப் போலவே கருதுவது, அப்படியெல்லாம் செய்வதுதான் சரியை என்ற ஒரு படிநிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் முதல் படிநிலை. இது இதை வந்து நாம் சரியாக பண்ணணும் அப்படின்னா பக்தி அப்போதுதான் அரும்பாகிறது அப்படிங்கிறது பொருள். இதை வந்து நம்முடைய அப்பர் சுவாமிகள் செஞ்சார். ரெண்டாவது கிரியை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரியை அப்படிங்கிறது என்னன்னா சரியையோடு சேர்ந்தது கிரியை. பக்தியில் சரியை பண்ணும்போது கால் பங்கு உயர்வோம். கிரியை வரும்போது இந்த காலோடு சேர்த்து அரை மடங்கு உயரத்துக்கு நாம் போவோம். இது என்ன பண்ணுறது அப்படின்னா இறைவனை முழு உருவமாக இல்லாமல் சிவலிங்கமாக வழிபாடு செய்வது. இதை வந்து அரு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. உருவமும் இருக்கும், அருவமாகவும் இருக்கும். அதில் வந்து அந்த கண்ணு, மூக்கு, காது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் சிவனை ஒரு சக்தி வடிவமாக வணங்குவது அது வந்து கிரியையில் வரும். அதுக்கு மட்டும் இல்லாமல் எண்ணத்தாலும் செயலாலும் இறை வழிபாடு பண்ணுறது. மனசு பூரா இறைவனை நினைத்து கொண்டு செய்கிற செயலிலும் இறைவனை நினைத்து கொண்டு செய்வது. இது வந்து ரொம்ப ரொம்ப, ஏன்னா சில பேர் வந்து இப்போ சரியையில் இருக்கும்போது இறைவனை நினைத்து கொண்டு தான் அந்த பூவை பறிக்கணும்னு அவசியம் இல்லை, இறைவனை நினைத்து கொண்டு தான் அந்த பூவை போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கிரியையில் அப்படி கிடையாது. இறைவனின் நினைவோடு நாம் செய்யக்கூடிய ஒன்று. அஷ்டமூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களோடு சூரியன், சந்திரன், ஆன்மா என்று சொல்லக்கூடியது உயிர்னு சொல்லுவாங்க. இதை தான் அஷ்டமூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இறைவனை நாம் எல்லா இடங்களிலேயும் பார்ப்பது, அது இந்த கிரியையில் வரும். எந்த பொருளை பார்த்தாலும் அது பொருளாக நமக்கு தெரியாது, அதற்குள்ளே இருக்கக்கூடிய இறை ஆற்றலை நம்மால் பார்க்க முடியும். அந்த மாதிரி எல்லா இடங்களிலேயும் இந்த அஷ்ட மூர்த்தங்களை பார்ப்பது, அந்த மாதிரி கண்டு உணர்ந்து இறைவனை வழிபாடு பண்ணுவது இந்த கிரியையில் வரும். அதோடு கூட தீபம் ஏற்றுவது, தூபம் காட்டுவது, மலர் வழிபாடு பண்ணுவது, அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். தூபம் காட்டும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? தீப தூபம் காட்டும்போது காற்றையும் அந்த இடத்துல நம்ம வழிபடுறோம், நெருப்பை வழிபடுகிறோம். மலரை பார்க்கும்போது அதனுடைய உருவத்தை வழிபடுகிறோம், நீரை பார்க்கும்போது தண்ணீரை வழிபடுகிறோம். இப்படி பஞ்சபூதங்களாக அவற்றை காண்பது. இந்த நெறியை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகன்மை நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் இறைவனின் குழந்தையாக மாறுவது அப்படிங்கிறது தான் பொருள். மகன்மை நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பக்தி என்ன ஆகிறது அப்படின்னா மலராக மாறுகிறது, விரியுது. காணும் இடம் எல்லா இடங்களிலேயும் இறைவனை காணக்கூடிய தன்மை வருது. இதில் என்ன ஆகுதுன்னா அகம் கொஞ்சம் இருக்குது, புறம் முக்கால் பகுதியும், அகம் அதாவது உள்ளத்துக்குள்ளே நினைப்பது கால் பகுதியும் வருகிறது. இந்த வழிபாடு நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா சாமீபம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். சாமீபம் அப்படின்னா இறைவனுக்கு அருகாமையில் நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழிபாடு தான் இந்த கிரியை என்று சொல்லக்கூடிய மகன்மை வழிபாடு. இந்த வழிபாட்டை செய்தவர் யார் அப்படின்னா ஞானசம்பந்த பெருமான். அவர் தான் இந்த வழிபாட்டை பண்ணுறார். மூன்றாவது வழிபாடு மிக முக்கியமான வழிபாடு யோகம் என்பது முழுக்க முழுக்க அகநிலையை சார்ந்தது. புறநிலை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அகநிலை தான் முழுக்க முழுக்க நம்மை சார்ந்ததாக இருக்கும். இந்த தவம் என்பது எல்லா பக்திக்கும் ஆதாரமாக இருப்பது தவம். சிலர் சொல்லுவாங்க, நான் சாமிக்கு வேணுங்கிற வழிபாடெல்லாம் பண்ணுறேன், ஆனால் என்னால் தவம் செய்ய வராது, எனக்கு தியானம் செய்ய வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தியானம் என்பது தான் காயாக மாறக்கூடிய நிலை. ஒரு பூ பூப்பது எதற்காக என்றால் காயாகவும் கனியாகவும் மாறுவதற்காகத்தான் அந்த பூவே பூக்கிறது. ஆனால் பூத்து அப்படியே காய்ந்து விழுந்து விடுகிறது அப்படின்னா அந்த பூவால் எந்த பயனும் இருப்பதில்லை, அந்த அரும்பால் எந்த பயனும் இருப்பதில்லை. அடுத்த நிலைக்கு நம்மை, அந்த பக்தியின் அடுத்த நிலைக்கு நம்மை உயர்த்தி கொண்டு போவது தான் யோகம் என்று சொல்லக்கூடியது. யோகம் என்றால் ஒன்றுபடுதல் அப்படிங்கிறது தான் பொருள். எப்படி ஒன்றுபடுவது அப்படின்னா, வெளியில நம்ம பார்த்தோம்ல, இந்த கிரியையில பார்க்கும்போது அட்ட மூர்த்தங்களை வெளியில பார்த்தோம்ல, எட்டு மூர்த்தங்களாக பார்த்தோம்ல. இப்போ அந்த உயிர் என்ற ஆன்மாவை நம்முடைய உடலுக்கு உள்ளே பார்ப்பது, இந்த ஐந்து புலன்களுமே ஐந்து பூதங்கள் தான், பஞ்ச பூதங்கள் தான் நம்முடைய உடலிலே ஒரு உடல் என்ற ஒரு தோற்றத்தை எடுத்திருக்கிறது. நம்முடைய உடலுக்குள்ளேயே அந்த பஞ்ச பூதங்களும் இருக்கின்றன. சூரிய சந்திரன் நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கிறது, நம்முடைய ஆன்மா உடலுக்குள்ளே இருக்கிறது. இந்த எட்டையும் நாம நம்முடைய உள்ளத்தின் உள்ளே சென்று, அகத்தின் உள்ளே சென்று, இதுதான் உள் ஒளி அப்படின்னு சொல்றாங்க, உள்நோக்கிய பயணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பயணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பயணம் உள்நோக்கி நாம் செல்லும்போது தான் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய இறைவன் நம்முடைய உடலுக்குள்ளே எப்படி உயிராக வாழ்கிறான், எப்படி ஆன்மாவாக இருக்கிறான், எப்படி நம்முடைய உடலை செயல்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்மால் உணர முடியும். இதற்கு வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த நேரமும் சிவத்தையே சிந்தித்து அப்படியே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எல்லாம் சிவன் அருள் தான். கஷ்டம் வருதா சிவன் அருள், என்னென்ன துயரங்கள் வந்தாலும் எல்லாம் கடவுள் செயல் அப்படின்னு கடவுள் மேலே முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நாம் செயல்படுறது. இதில் தான் இந்த பிராணாயாமம் அப்படிங்கிறதெல்லாம் வருது. தாரணை அப்படிங்கிறது இதில் தான் வருது. பிரத்யாகாரம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் தான் வருது. அந்த மாதிரி நம்ம வரும்போது திருமூலர் சொல்றாரு, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. இறைவனை வெளியில போய் நம்ம அர்ச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனை நமக்குள்ளேயே கண்டு நம்மை நாமே அர்ச்சித்து கொள்வதுதான் உண்மையான வழிபாடு அப்படின்னு திருமூலர் சொல்றார். அதனால முதலில் உன்னை நீ யார் என்று அறிந்து கொள். வேதாத்திரி மகரிஷி கூட சொல்றார், இறைநிலை தவம் என்ற ஒரு தவத்திலே சொல்லும்போது அந்த இறையாற்றலே உனக்குள்ளே உயிராக இருக்கிறது என்ற ஒரு தவத்தை வேதாத்திரி மகரிஷி சொல்லிக் கொடுக்கிறார். தவம் என்பது எளியவர்களுக்கானதும் கூட, எல்லாராலும் செய்யக்கூடியதும் கூட அப்படின்னு அவர் வலியுறுத்துறாரு. அதனால தவம் என்பது, தியானம் என்பது, யோகம் என்பது யாருக்கோ உரியது என்று நாம் கருத வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையானவர்களுக்கும் உரியது தான். அதனால தான் இந்த மார்க்கத்தை சக மார்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோடு சகமாக இருக்க இருப்பது தோழமை நெறி அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க. தோழமை நெறி என்று வாழ்ந்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான். அவர் அந்த தோழமை நெறியோடு வாழ்ந்தவர். முழுக்க முழுக்க இது அகத்திணையின் பால்பட்டு வாழ்ந்த காரணத்தினாலே தான் இறைவனையே அவர் தன்னுடைய தோழனாக ஏற்றுக்கொண்டு தனக்கு ஏற்படக்கூடிய அத்தனையிலேயும் அவர் பங்கெடுத்துக் கொள்கிறார். இதில் வந்து இந்த மூச்சுக்காற்று பிராணாயாமம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு முதல்ல குறிப்பிட்டது மாதிரி, இதில் அந்த கால், அந்த கால் என்று சொல்லுவது காற்று தான்.
மூச்சு பயிற்சியின் மூலம்தான் மனதை ஒருநிலைப்படுத்த முடியும். அந்த மாதிரி நாம் ஒருநிலைப்படுத்தி இறைவனை வணங்கணும். இப்படி இருக்கும்போது நமக்கு எந்த இடம் வாய்க்கும் என்று சொன்னால், சாரூபம் அப்படிங்கிற ஒரு நிலையை நாம் அடைவோம். சாரூபம் அப்படின்னா என்னன்னா, இறைவன் மாதிரியே நம்ம மாறி போயிடுவோம். நம்முடைய தோற்றம் இறைவன் மாதிரியே மாறி போயிடும். இறைவனை நாம் எப்படியெல்லாம் இருப்பாருன்னு நம்ம நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் நம்முடைய தோற்றம் மாறும். சில பேரை நம்ம பார்க்கும்போது நம்ம எரியாமல் அவங்க மேலே நமக்கு ஒரு பக்தி, ஒரு மரியாதை எல்லாமே ஏற்படும். அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் நன்றாக தியானம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அது எல்லாம் அவர்களினுடைய முகத்திலே நமக்கு வெளிப்பட்டு தெரிந்துவிடும். அதனால் இதை வந்து சாரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் காயாக மாறுவது. அதுக்கப்புறம் வரக்கூடிய நெறி தான் ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கம் அப்படிங்கிறது என்னன்னா, சரியை, கிரியை, யோகம், இது மூணையும் நாம் தாண்டி வரணும். வந்ததுக்கு பிறகு நமக்கு கிடைப்பது தான் ஞானம் என்று சொல்லுவது. அதன் பிறகுதான் அந்த பழம் என்ற ஒரு நிலையை நம்மால் அடைய முடியும். அதற்காகத்தான் இந்த உலகத்தில் எல்லோரும் தோன்றி இருக்கிறோம். நாம் அந்த கனி, அந்த ஞானம் என்ற நிலையை அடைய வேண்டும். அதற்கு முன்னதாக மற்ற கிரியைகள் என்பது படிநிலைகள் தான். ஒரு ஒரு படி தான். அந்த படியிலேயே நாம் நிற்கும்போது நம்முடைய பயணம் முடியாது. ஒரு வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா முதல் படியிலேயே நின்றுட்டு இருந்தால் வீட்டுக்குள்ளே எப்படி போக முடியும்? ரெண்டாவது படியிலேயே நின்றுக்கிட்டு இருந்தால் வீட்டுக்குள்ளே எப்படி போக முடியும்? அப்போ ஒவ்வொரு படியாக கடந்து நான்காவது படிக்கு நாம் வரும்போது வீட்டுக்கு உள்ளே வந்து விடுகிறோம். வீடு பேறு என்ற ஒரு நிலையை நாம் அடைந்து விடுகிறோம். இறைவன் தான் என்ற ஒரு ஞானம் நமக்கு தோன்றுகிறது. அந்த சமயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, இறைவனே குருவாக நமக்கு முன்னால் வந்து நிற்பார், நம்மளை தேடிக்கிட்டு வந்து நிற்பார். அப்படிதான் மாணிக்க வாசகருக்கு இறைவனே குருவாக வந்து இருந்து தான் யார் என்பதை அவருக்கு காட்டி அவருடைய திருவாசகத்தை படிக்கும்போது சிவபெருமானினுடைய காட்சி எப்படி இருந்ததுன்னு வரிக்கு வரி எழுதுகிறார். அந்த மாதிரி எதுக்க வந்து குருவாக அவரே இருந்து வேண்டியதையெல்லாம் சொல்லி கொடுத்து திருவாசகம் முழுவதையும் எழுதும்போது கீழே இறைவனே அருகிலே அமர்ந்து எழுதி கையெழுத்து போட்டு வைத்து விட்டு சென்றது போல நமக்கு வேணுங்கிற அத்தனையையும் இறைவனே வந்து கூட நின்று செய்வான். அதன் பிறகு இதையெல்லாம் எழுதியது யார் என்று மாணிக்க வாசகரை கேட்டபோது அவன்தான் என்று கூறி இறைவனோடேயே மாணிக்க வாசகர் இரண்டர கலந்தது போல சாயுச்சியம் என்ற ஒரு நிலை அந்த பக்தர்களுக்கு வாய்க்கும். இப்படிதான் நான்கு படிநிலைகளை நாம் இந்த பக்தி என்று சொல்லும்போது கடந்து இறுதியில் ஞானம் என்னும் கனியாக மாறி இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலையை அடைய வேண்டும். இதைதான் சைவ சித்தாந்தம் நமக்கு உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.